வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முதல்ல அம்மா உங்க எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பழையன கழிந்து புதியன புகுந்து எல்லாருக்கும் எல்லா வள செல்வங்களும் கிடைத்து இந்த கலியுகத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் ஆனந்தமாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற அருளாசியோடு எப்பவுமே முடித்துக்கொள்வேன். இன்னைக்கு தொடங்குறேன். ஏன் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு தொடக்கமாக இருக்கணும். இந்த தை திருநாள் நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு அற்புதமான ஒரு திருநாள். தொடர்ந்து வரக்கூடிய போகி பண்டிகை, தைப்பொங்கல், உழவர் திருநாள், இப்படி வரக்கூடிய இந்த திருநாட்களை நம்மளுடைய பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன வழிப்படி நிறைய பேர் திருநாள் கொண்டாடிட்டே இருப்பீங்க. போகி பண்டிகை, இந்த போகி பண்டிகை அன்று எரிக்கிறது அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் தவறான வழியில் நிறைய ஒரு புகை மண்டலத்தை உருவாக்கி தனக்கு தாங்களே நோய்கள் வரக்கூடிய பல வேலைகளை பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்போ எதெல்லாம் எரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அடமானம் வைத்து, அதாவது ஒரு நகை அடமானம் வச்சுருப்போம். அந்த நகை அடமானம் வச்சுட்டு திருப்பி இருப்போம், அந்த ரசீதெல்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரியான பொருட்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக தூக்கி முதல்ல எரிக்கணும். இரண்டாவதாக செய்யக்கூடியது ஒரு மருத்துவ சீட்டு. மாத்திரை வாங்கிட்டு இருப்போம், அது முடிஞ்சிருக்கலாம். அந்த நோட்டுகள்லாம் வீட்டில் அனாவசியமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் எரிக்கணும். மூன்றாவதாக நாம் படுத்து தூங்கக்கூடிய பாய், தலகாணி, போர்வை பழையதாக இருக்கும்போது அதுவும் மக்கக்கூடியதாக இருக்கிறத மட்டும் எரிங்க. ஏன் இதெல்லாம் எரிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்போடைய ஸ்பரிசம் பட்டது, நமக்கு இருந்த ஒரு கெட்ட எண்ணங்களோ கெட்ட விஷயங்களோ இல்லை நம்மளை தாக்கி இருந்த கெட்ட விஷயங்களோ எதுவுமே நம்ம அடுத்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பொருட்களை எல்லாம் எரிக்கணும். அடுத்து முக்கியமாக நம் உடம்பில் உடுத்தக்கூடிய பழைய துணிகள், இந்த பழைய துணிகளும் கூட எரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதாகத்தான் இருக்கணும். பழைய புடவைகள் நம்ம உடுத்தினது நம்ம உடம்புல ஸ்பரிசப்பட்டிருக்க பொருட்கள் பழையதாக இருக்கணும். அப்படிப்பட்ட பொருட்களை நம்ம கண்டிப்பாக எரிக்கணும். முக்கியமாக இதில் ஒரு குறிப்பு என்னன்னா உள்ளாடைகள் அதில் எரிக்கக்கூடாது. சரியா? இந்த மாதிரியான பொருட்களை நம்ம போகி பண்டிகை அன்னைக்கு எரிக்கணும். சரிம்மா, போகி பண்டிகை அன்னைக்கு எரிச்சுடுறோம், விரதம் இருக்கிறோம், நம்மளுடைய முன்னோர்களை நினைக்கிறோம். விரதங்கள் இருந்து சாயந்தரம் நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சு விரதம் இருந்து கண்டிப்பாக நம்மை விட்டு சென்று இந்த வருடங்கள் முழுக்க நமக்கு நன்மை நடந்திருக்கலாம், தீமை நடந்திருக்கலாம், அத்தனையும் நினைவு கூறும் விதமாக அன்றைக்கு விரதம் இருந்து நம்மளுடைய போகி பண்டிகையை காப்பு கட்டி புது வருடத்தை வரவேற்கக்கூடிய தன்மையில இனிமேல் நடக்கிறதெல்லாம் நன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம காப்பு கட்டி அந்த ஒரு புது வருடத்தை வரவேற்கிறோம். இனிமேல் நடக்கக்கூடிய அத்தனைகளுமே நமக்கு சிறப்பாக இருக்கணும். இந்த பண்டிகைகளை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்து நிறைய இருக்கு. இந்த ஒரு தை மாதம் அப்படின்னு சொன்னாலே விவசாயம் சார்ந்து நிறைய இருக்கு. அவங்களுக்கு தான் முக்கியமாக இந்த தை திருநாள் அதிகமாக கொண்டாடப்பட்டது. நெல் அறுவடை பண்றவங்க அந்த புதுசா அந்த நெல்லை அறுத்து அதுல நெல்லை உதுத்து அந்த நெல்லை அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து சலிச்சு எடுத்து அந்த நெல்லில் பொங்கல் வச்சு ரொம்ப சிறப்பாக வழிபாடு. அந்த காலங்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போல்லாம் அது இருக்கிறதே கிடையாது. இப்போல்லாம் எல்லாமே எப்படி இருக்குன்னா, ஒரு செலிப்ரேட் பண்ணக்கூடிய நாட்களாகத்தான் நம்மளுடைய பாரம்பரிய பண்டிகைகள் எல்லாமே இருக்குது. இன்னைக்கு குழந்தைகளை நம்ம கேட்குறோம் அப்படின்னா, பொங்கல் ஏன் கொண்டாடுறோம்? நம்மளுடைய குழந்தைகளுக்கு பாரம்பரியமான எதுவுமே தெரியறது கிடையாது. அது ஒரு விஷயம். இனிமேலாவது குழந்தைகள் வரும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுங்க. தெரிந்த விஷயங்களை குழந்தைகளோடு பரிமாறுங்க முதல்ல. சரி, அப்புறம் வந்து பொங்கல் திருநாள் அன்று முதல் நாள் இரவு நீங்க தூங்க போறீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு வெள்ளை துணியோ இல்லை ஒரு சிகப்பு துணியோ ஏதோ ஒரு துணி, அந்த துணியை கட்டமாக எடுத்துக்கிட்டு அந்த துணியில உப்பு, அதோடு சேர்ந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அந்த உப்பையும் மிளகையும் அந்த துணியில நல்லா ஒரு, நம்ம வெள்ளை துணி எடுத்தோம்னா வெள்ளை கலர் நூல், மஞ்சள் துணி எடுத்தோம்னா மஞ்சள் கலர் நூல் போட்டு கட்டிட்டு நம்ம தூங்கக்கூடிய தலகணிக்கு அடியில வந்து வச்சுட்டு காலையில எந்திரிச்சு அந்த உப்பையும் மிளகையும் வாசல் தண்ணி தெளிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியில கரைச்சி விட்டுட்டு அந்த மிளகும் உப்போட வாசல் தண்ணி தெளிச்சு விடணும். அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள பெண்கள் எந்திரிச்சு கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே கூடாது. எண்ணெய் தலையில் வைத்து குளிக்கக்கூடாது. 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ள குளிச்சுட்டு நம்ம வழக்கம் போல பொங்கல் வைக்கக்கூடிய விஷயத்துக்கு பார்க்கணும். நம்ம சூரிய பகவானை அதிகாலையில் அவர் தோன்றும் போதே அவரை வணங்கிட்டு தான் அவருக்கு மரியாதை நிமித்தமாக, அவரை நினைவு கூறும் விதமாக, அவருக்கு வந்து பக்தியின் அடிப்படையில் நம்ம வந்து பொங்கல் வந்து அதிகாலையிலே வந்து நம்ம பொங்கல் வைக்கிறோம். அது உங்களுக்கு தெரியும். பொங்கலுக்கு வந்து மஞ்சள் கட்டுறது, பொங்கல் வைக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே போல பொங்கல் வச்சுக்கலாம். அன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்களுடைய குலதெய்வங்களுக்கான முறைகள் செய்யலாம். அந்த தை பொங்கல் அன்று குலதெய்வத்திற்கான முறைகள். முதல் நாள் வந்து போகி பண்டிகை அன்று இறந்தவர்களை நினைத்து படையல் வைத்து நம்ம உணவு அருந்துறது சிறப்பு. அதே போல தை பொங்கல் அன்று வந்து யாருக்கு விரதம் இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக குலதெய்வத்திற்கு விரதம் இருந்து அவர்களை நினைவு கூர்ந்து சூரிய பகவானுக்கும் குலதெய்வத்திற்கும் உண்டான படையல்கள் வைத்து நம்ம வழிபாடு வந்து செய்யணும் பொங்கல் அன்று. அதே போல இந்த தை பொங்கல் அன்று வாங்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு ஒரு 3 வகையான பொருட்கள் இருக்கு. நம்ம எப்பவும் போல அதிகாலையில நம்ம பெண்கள் குளித்து முடித்து கண்டிப்பாக நெத்தியில பொட்டு வச்சுக்கோங்க, கையில கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. தயவு செஞ்சு சுமங்கலியான பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சுக்கோங்க, சிகப்பு கலர்ல குங்குமம் வச்சுக்கோங்க, கையில வந்து சத்தம் கேட்கக்கூடிய கண்ணாடி வளையல்கள் அணிஞ்சுக்கோங்க. ரொம்ப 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 அருளாசிகள் உங்களுக்கே தெரியும் எவ்வளவு அருளாசிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதே போல அந்த பொங்கல் வச்ச அந்த மஞ்சள் இருக்கும் இல்லையா, அந்த மஞ்சளை எல்லாம் நீங்கள் தேய்ச்சி உங்க உடம்புக்கும் முகத்துக்கும் பூசுங்க. அதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதெல்லாம் அந்த முறையில நீங்க பண்ணும்போது தான் நம்மளுக்கே தெரியாத நிறைய அருளாசிகளை நம்ம பெற முடியும். இந்த இயற்கையிடமிருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து உள்ளார கிடைக்கும். அதே போல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 3 பொருட்கள். என்ன பொருட்கள் வாங்கலாம்? இந்த அதிகாலை எந்திரிச்சிட்டோம், எந்திரிச்சு குளிச்சிட்டோம், சூரிய பகவானை வணங்கிட்டோம். வணங்கி முடிஞ்சதுமே போய் ஒரு 3 பொருட்கள் கடையில வாங்குறோம். என்ன பொருட்கள் வாங்கலாம்? முதல்ல உப்பு. அத்தியாவசியமா எப்பவுமே எந்த ஒரு திருநாளிலையுமே நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், அம்மா இன்னைக்கு வந்து ஒரு திருநாள்மா, இன்னைக்கு வந்து நாங்கள் கடையில் தங்கம் வாங்குறதா வெள்ளி வாங்குறதான்னு பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய வருமானத்திற்கு தகுந்து. ஆனால் நம்ம இருக்கோ இல்லையோ முக்கியமாக வாங்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு ஒரு 3 பொருட்கள். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்பு, கல்லுப்பு. இந்த கல்லுப்பு ஃபர்ஸ்ட் போய் கடையில் வாங்கிடுங்க. ரெண்டாவது வெல்லம். நம்ம எப்படி பொங்கலுக்கு வெல்லம் வாங்குவோம், அது நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்போம், இல்லை 4 நாளைக்கு முன்னாடி வாங்கியிருப்போம், இல்லை மொதல் நாள் கூட போய் நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் தை பொங்கல் அன்று நீங்கள் வெல்லம், உப்பு, அதோடு சேர்ந்து துவரம் பருப்பு, இந்த 3 பொருளையும் மறக்காமல் கடையில் போய் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் சாயந்தரம் நைவேத்தியம் வைக்கிற வரைக்கும், அதாவது விரதம் இருந்து நீங்கள் படையல் வைக்கிற வரைக்கும் அந்த பொருட்கள் அந்த பூஜை அறையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு மங்களகரமான ஒரு 5 பொருட்கள் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதோடு சேர்ந்து கண்ணாடி. இப்போ நான் 5 பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இதே உப்பு, அரிசி, வெல்லம், சர்க்கரை, அதோடு சேர்ந்து நம்ம கிட்ட காயின் இருந்தால் ஒரு 5 காயின், அதோடு சேர்ந்து மஞ்சளும் குங்குமமும், அதோடு கொஞ்சம் பூ, ஒரு சின்ன கண்ணாடி. இது எல்லாமே வந்து ஒரு தட்டில் ஒரு சின்ன சின்ன கிண்ணம் எடுத்து அந்த தட்டில் அந்த கிண்ணத்தில் வச்சு அது மேலே ஒரு கண்ணாடி வச்சு காலையில் எழுந்திருக்கிறவங்க எல்லாருமே அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த கண்ணாடி எடுத்து பார்த்துட்டு அந்த பொருட்களையும் பார்த்துட்டு மற்ற வேலைகள் செய்யும் போது ரொம்ப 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 சிறப்பான அருளாசிகள் கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க கிடைக்கும். விவசாயம் பண்றவங்க எல்லாம் இந்த ஒரு முறையை ஃபாலோ பண்ணும்போது விவசாயத்துல நஷ்டம் என்பதே கிடையாது. அவ்வளவு நன்மை தரக்கூடியது. இதெல்லாம் பாரம்பரியமாக முன்னோர்கள் செய்துகிட்டு இருந்த வழிமுறைகள் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் மறந்துட்டோம். இனிமேலாவது செய்யுங்க. அந்த முறைகளை சரியாக பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த நாள் அப்படிங்கிறது அடுத்து வரப்போறது இல்லை, அடுத்து ஒரு வருஷம் ஆகும் நம்மளுக்கு. அப்போ இந்த முறைகளை வந்து சரியா கடைபிடிக்கும் போது நமக்கு நிறைய நன்மைகள், நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் ஓடிட்டு நிறைய நல்ல விஷயங்கள், நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்க இருக்கும். அதே போல உழவர் திருநாள், அது முக்கியமாக மாடு கண்டு வச்சிருக்கிறவங்க, ஆடு கோழி வச்சிருக்கிறவங்களுக்கு உரிய ஒரு நாள் அந்த நாள். அன்றைய நாளும் பார்த்தீங்கன்னா முக்கியமா மாடு இருக்கு, ஆடு இருக்கு, அவங்க தான் பூஜை பண்ணணும், அவங்க தான் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு இல்லாம அன்றைய தினத்துல உங்களுடைய குலதெய்வ கோவில் பக்கத்துல இருந்தா அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. அப்படி குலதெய்வ கோயில் இல்லை அப்படின்னு சொன்னா வீட்டுல அந்த ஐந்தறிவு ஜீவராசிகள் நமக்கு வந்து பாரபட்சமே இல்லாமல் தாய்க்கு மேலான அந்த கோமாதாவை நினைத்து பொங்கல் வைக்கிறீங்களோ இல்லையோ, அந்த கோமாதாவிற்கு ஒரு நேர உணவாவது, யார் வீட்டுல இருந்தாலும் சரி, கோவில்ல போய் கோமாதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு போய் ஒரு நேர உணவு கொடுங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு நன்மை. நம்ம வீட்டுல இருக்கு இல்லை, அவங்கள நினைச்சு நம்ம வீட்டுல பொங்க வைக்கிறோம் வைக்கல, அது வேற. சில பேரெல்லாம் பாத்தீங்கன்னா பொங்கல் வச்சு பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய கோமாதாவுக்கெல்லாம் போய் கொடுப்பாங்க, கோவில்கள்ல போய் கொடுத்துட்டு வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் வாழைப்பழம் அவங்களுக்கு, கோமாதாவுக்கு நம்மளால என்ன கொடுக்க முடியுதோ, அகத்திக்கீரை இந்த மாதிரியான என்ன கொடுக்குமோ அதை போய் கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அன்றைய தினத்தை வந்து சிறப்பா கொண்டாடுங்க. இந்த முறைய நீங்க இந்த வருஷம்னு இல்ல, வரக்கூடிய எல்லா வருஷங்களையும் இதே முறைய நீங்க பயன்படுத்தி பாருங்க. நிறைய நன்மைகள பெறுங்க. இன்றைக்கு வந்து இந்த ஒரு சிறப்பான ஒரு பதிவ உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா, எனக்குமே வந்து நினைவு கூர்ந்தேன். என்னுடைய வீட்ல என்னுடைய தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா அவங்கெல்லாம் வந்து இந்த பொங்கல் திருநாள எந்த ஒரு முறையில கொண்டாடுனாங்க, அந்த முறையில நாங்க வந்து எவ்வளோ நன்மைகள் அனுபவிச்சோம், எவ்வளோ ஆனந்தம் பெற்றோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சிந்திக்கிறதுக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பொங்கல் திருநாள ரொம்ப ஆனந்தமா குடும்பத்தோடு கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.